இன்னைக்கு விக்னேஷ் வந்து இவ்வளோ ஃபீலாங்கிஸ் அப்படி பிச்சு உதறி இருக்காருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஃபீலாங்கி அங்க உட்கார்ந்துருக்காங்க. இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட்ல வந்துட்டு இல்லைங்க நான் சின்ன பையன்லாம் இல்லைங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு அப்படி சொன்னவர்.
அப்படியா?
எஸ், விக்னேஷோட ஒய்ஃப் வந்திருக்காங்க. ப்ளீஸ் மேல வாங்க. உங்க உங்க பேர் என்ன சிஸ்டர்?
நிவேதா அக்கா.
Nivetha. Nivetha and Vignesh, nice, very nice. பொய் சொல்லக்கூடாது காதலின்னு அவர் பாடினாரு. வீட்டில் விக்னேஷ் எவ்வளோ பொய் சொல்வார், அதை ஏதாவது சொல்லுங்க.
க்யூட்டாக சின்ன சின்ன பொய் சொல்லுவான்.
அந்த கியூட் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் அது எப்படி ஆகும்னு எனக்கு தெரியும். அந்த கியூட்னஸை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு சமைக்க வராது, ஆனால் ஆசையாக இருக்கும் ஏதாவது செஞ்சு கொடுக்கணுன்ட்டு.
ஆ,
ஏதாவது செய் செஞ்சுருப்பேன், ஃபஸ்ட்டு சாப்பிட்ணுன்னு கொடுப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் ச நல்லா இருக்குன்னு சொல்கிறது பார்த்தா நிஜமாலுமே நல்லா இருக்குன்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிடும்போது தான் தெரியும் உண்மையாலுமே நல்லா இருக்க மாதிரி சொல்லி சாப்
அவங்க சமைக்கிறதுல உனக்கு ரொம்ப பிடிச்சது எதுப்பா?
இல்ல, அவங்க சூப்பரா சமைப்பாங்க.
என்னப்பா?
சூப்பரா சமை நூடுல்ஸ்ண்ணா, டூ மினிட்ஸ் நூடுல்ஸ்.
நூ இது இது அந்த அஞ்சு நிமிஷத்தில் போட்டால் ரெடி ஆகிடணுவாங்களா
அஞ்சு
ஆ, அது
அதுவா?
இல்லை தம்பி, டூ
ஆ
ஆக்சுவலாக பயங்கர
மினிட்ஸ்.
யோ, இன்னைக்கு நைட் அதுவும் கிடைக்காதுயா.
ஃப்ளேவர்டாக செய்வாண்ணா.
அப்புறம்.
ஓகே. உன் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்க நான் இன்னைக்கு இது சமைக்க போறேன்னு சொன்னோன்னே அப்படின்னு பதற ஒரு ஐட்டம் இது.
பதற மாதிரி இல்லைண்ணா. ஏன்னா
ஆ நான் இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
தை சும்மா தைரியமா சொல்லுப்பா.
பதினஞ்சு ப பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃப்கிட்ட ஒருத்தர் ஆஃப் பாயில் கேட்டேன் ஆசையாக. அன்னைக்கிலிருந்து அவங்ககிட்ட அதை நான் கேட்கவும் மாட்டேன். நான் வந்து வெளியில தான் சாப்பிடுவேன். ஏன் தெரியுமா? கல்லுப்பு போட்டு கொடுத்துட்டா. அது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காளான்னு கேட்குறேன்.
அதே ஆஃப் பாயில் தான் இங்கேயும் நான்.
அதே ஆஃப் பாயில் தானே அந்த கதையை சொல்லுப்பா.
ஆக்சுவலாக ஆஃப் பாயில் வந்துட்டு உடஞ்சா எனக்கு பயங்கர சங்கடமாயிரும். அது உடையாம உடையாம சாப்பிடணும்.
ஆஃப் பாயில் உடஞ்சா சங்கடம் ஆயிடுமா? அப்ப வாயில போட்டானா அப்படியே ஃபலுக்கு அப்படியே போகுமா? வாயில உடஞ்சுதாடா போவோம்.
அது உடையாம அப்படியே இருக்கணும் இவருக்கு.
அப்படியே அந்த தவால இருந்து அப்படியே உடையாம எடுத்து சாப்பிடணும்ண்ணா.
ஆனால் உடைச்சிரும்.
அதுவும் உடஞ்சிரும். சரி ஓகே, அவ ஃபீல் பண்ணுவா.
இந்த சாப்பிட்றதுல சில பேர் சைக்கோக்களா இருப்பாங்க. அந்த தோசை லைட்டா பிஞ்சு இருக்கும். ஓ பிஞ்சு தோசை, நாங்க எங்க ஃபேமிலியில எல்லாம் சாப்பிட மாட்டோம். அப்படியே கைட்டா மாட்டல பிச்சு தானே தொட்டு சாப்பிட்றீங்க. ஆஃப் பாயில் இது இருந்துச்சுன்னா இதாக இருக்கும். ஆஃப் பாயில தோசையை வந்து பார்த்தோன்னா அந்த ஆஃப் பாயில் உடஞ்ச ஆஃப் பாயில் அப்படியே டிப் பண்ணி அந்த மஞ்சள் கருவில் டிப் பண்ணி சாப்பிட்டோன்னா ஆஹான்னு இருக்கும், அருமையாக இருக்கும்.
நைஸா இருக்குண்ணா.
ஆஃப்
அதே மாதிரி அந்த மஞ்சளை வந்து பார்த்தோன்னா இப்படி எடுத்து பக்கத்தில் இருக்கிறவங்க கையில் தடவணும்னு வையேன், அவங்க மூஞ்ச பார்க்கணுமே, ஒன்றும் ஆஹான்னு இருக்கும்.
ஹாஃப் பாயிலில் பெப்பர் சிக்கன் வாங்கி பெப்பர் சிக்கனும் உள்ளே போட்டு அதை மடித்து அப்படி சார்.
ஆ ஏற்கனவே அது கன்றாவியாக இருக்கும். அதில் கொஞ்சம் பெப்பர் சிக்கனை வேற போட்டு ஆ பண்ணு பண்ணு.